அக்கா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்தாச்சு.
வாங்க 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 வாங்க. என்ன ரொம்ப நேரமாகி போச்சு போல இருக்குங்க.
வணக்கம். 200 மைல் இல்லைங்களா, இடுப்பே ஒடிஞ்சிருச்சு.
பராக் பாட்டுக்கா முள்ள விட்டுப்பா. நம்ம சம்சாரமுங்க சைஸ் கொஞ்சம் பெரிய சைஸுங்க.
வணக்கம்மா.
சும்மா இருங்க, சம்மந்திக்கு முன்னாடி கிண்டல் பேசிக்கிட்டு.
போடி, நேத்த வயசுக்கு வந்த மாதிரி.
நீங்க வாங்க.
அப்புறமுங்க ஊர்ல எல்லாம் மழைங்களா?
நான் சின்ன பையனா இருக்கும்போது பெஞ்சது, அப்புறமா பெய்யவே இல்லை.
அது சரி,
ராகு காலத்துக்கு முன்னால பொண்ணை பாத்துருவோமே.
அங்க வாருங்க. மாடியில நின்று பாட்டுக்காரலுங்க. நம்ம வீட்டுக்கு வந்தா முதல்ல சாப்பாடுங்க, அப்புறம் தான் எனக்கு மத்ததெல்லாம். வாங்க மாப்பிள்ளை.
இந்த பேரழகிய பாக்குறதுக்கு 200 கல்லு பெண்டு நிமிந்து போச்சு. என்னையா அது ஒரே மலங்காடா இருக்கு, பாக்குறதுக்கு கண்ணுக்கு குளிர். Hello hello, my name is Ramasamy, constable of Tamil Nadu police. கூடிய சீக்கிரமே ஹெட் கான்ஸ்டேபிள் ஆயிடுவேன். என் ரேஞ்சே வேற. அப்புறம் உங்க இஷ்டம். இது விளக்கமாறு. இது எங்க ஊர்லயே ஏகப்பட்டது நான் பார்த்திருக்கேன்.
மாமா வீடு ரொம்ப நல்லா இருக்குதுங்க.
வீடு மட்டுமா நல்லா இருக்கு, வீட்டுக்கு பின்னால கூட ரொம்ப நல்லா இருக்கு. இந்த ஊர்ல வீடோட அமைப்பு அப்படி இருக்கு. ஆமா, என்ன பங்காளி திடீர்னு மாமாவை காக்கா பிடிக்கிற? அதான் பொண்ணை தரேன்னு சொல்லிட்டாரு, இலையில சோத்தையும் போட்டாரு. ஆனா பொண்ணை காட்ட மாட்டேங்கிறாரு.
ஓ, அதை விட்டோமோ? கல்யாணே இங்க வாமா. அது என்ன படிக்காத பொண்ணு மாதிரி வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருக்க நீ? அத்தை மாமனுக்கெல்லாம் சோத்த எடுத்து போடுமா?
அட, அதை எங்க பரிமாற சொல்றீங்க?
என்ன சம்மந்தி, காலம்பூரா உங்க வீட்டுல வந்து ஆக்கி போட போறா, இன்னைக்கு பரிமாறினா என்ன தப்பு?
யோ, சோறு ஓடும் போதே பொண்ணை பாத்துங்கப்பா.
இது கூட டைப் நல்லா தான் இருக்குது. என்னமோ நிச்சயார்த்தம் சொல்லி 40 பேர் வருவாங்க, ரவுண்டா சீட் ஆடுற மாதிரி உட்கார்ந்து பொண்ணை கூப்பிட்டு உனக்கு ஆட தெரியுமா பாட தெரியுமான்னு சர்க்கஸ் கம்பல் கேட்கற மாதிரி கேட்பாங்க. இது வந்தமா நேருக்கு நேர் பொண்ணை பார்த்தோமா, பொண்ணை புடிச்சு போச்சு, இலையில உட்கார்ந்தோமா, ஒரு வாரம் சாப்பிட்டோமா, மாமா கிட்ட பஸ் காசு வாங்கணுமா, பஸ் ஏறணுமா இறங்கணுமான்னு இருக்கணும். மாமா நீங்க ஒரு லேட்டஸ்ட் ரேஞ்ச் மாமா.
மாப்பிள்ள, நாம எப்பவுமே வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு தான்.
ஏன் ஒரு நாளைக்காவது துண்டு 3 விடுற மாதிரி வெட்டவே மாட்டீங்களா?
நானும் வந்ததுல இருந்து பாரு லொல்லு பேசிட்டேங்கிறியா. மாப்பிள்ளை, இந்த தமாஸ் பேச்செல்லாம் விட்டுருங்க.
யாருங்க? அது சரிங்க,
நீங்களே பொண்ணை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா பாத்துக்குங்க.
அது சரிங்க.
இந்த ஸ்பூன்ல சாப்பிடுங்க.
தேங்க்ஸுங்க தேங்க்ஸுங்க.
Welcome welcome. வாங்கிக்கங்க.
அம்மா
லெஃப்ட் ஹேண்ட்ல வாங்கிக்கங்க.
உங்களுக்கு நல்லா அறிவுங்க. என்னங்க, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இந்த நாள் கிழமை நட்சத்திரம் எல்லாம் பார்க்காம நாளைக்கு கல்யாணத்தை வச்சிட்டோம்னா பெருசு ஒத்துக்காது. பரவாயில்லைங்க, வெயிட் பண்ணுவோம். வெக்கப்பட்டீங்களா? ரொம்ப நல்லா இருந்தீங்க. எப்படி இருக்குது சாப்பாடு?
எங்க வீட்டு சாப்பாடு எப்படி இருக்குன்னு என்னையே கேக்குறீங்களா?
என்ன சொன்னீங்க? சத்தமா சொல்லுங்க.
அப்பா.
இதுக்கு பேர் தாங்க குசு குசு லவ். சிரிச்சீங்களா? ஐயோ நல்லா இருக்குதுங்க.
கல்யாணே என்னமா பண்ணிட்டு இருக்க? சாப்பாடு எடுத்து போடு. வெக்கப்படாம சாப்பிடுங்க. ஊத்து. எனக்கு போது, இவனுக்கு ஊத்து.
மாமா, உங்க வீட்டு வேலைக்காரி என் மேல சாம்பார் ஊத்து பாக்குறா. எங்க ஊரா இருந்தா என்ன தூக்கி போட்டு அடிச்சிருப்பேன்.
எருமே பார்த்து ஊத்து.
இதை விட செருப்புலயே ரெண்டு அடி அடிச்சுக்கலாமே. இத போய் நீ கழுவுறாங்க.
யோ, உனக்கு அறிவு இருக்கா?
ஏன் நீ விலை கொடுத்து வாங்க போறியா? ஏண்டி சாம்பார் மேலே ஊத்துற?
ஊத்தன இல்ல, ஊத்தன இல்ல. நான் ஈஸியா கை கழுவி வந்திருந்தா எல்லாரும் சாப்பிடுற வரைக்கும் நம்ம ரெண்டு பேரும் ஜாலியா பேசிருக்கலாம்.
ஐயோ ஐயோ, அறிவு பிம்பண்டி நீ. இத முன்ன கூட்டியே சொல்லியிருந்தா நம்ம ரெண்டு பேரும் சாம்பார்ல ஒரு சரித்திரமே படைச்சிருக்கலாமே. இப்போ ஒண்ணு கெட்டு போயில. ஓவர் டைம் பேசுவோம்.
ஆமா, எல்லாரும் சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க, நீங்க போங்க.
வயிறு என்னடி இது? வந்து இறங்கணும்னு கப்புன்னு அடிச்சோம், பேசாம இருந்த. இப்ப செட்டப் ஆனதுக்கு அப்புறம் ஆ ஊன்னு அடிக்கிறீங்களே. அடிடி அடிங்க. But one thing, I love you.
அப்ப நாங்க புறப்படுறோம். நிச்சயதார்த்த தேதிய ஊருக்கு போய் எழுதுறோம்.
சரி, நல்லது. வணக்கம் மாப்பிளே. வந்து வண்டியில ஏறப்பா. ஒவ்வொரு கல்யாணமும் பண்ணலாம் வாங்க. அங்கங்க சோடி சேர்ந்துட்டீங்களா?
மாமா உன் பொண்ண கூடு. ஐயோ வேண்டாம், இந்த டப்பா கூடு, இல்ல உன் துண்ட கூடு.
போடா டேய் போடா, போய் ஜீப்ல ஏறு போடா. இவன் ஒரு லூசப்பா.
மாமா
என்னய்யா விளையாடுறியா? பொண்ணோட போட்டோவையும் ஜாதகத்தையும் என் கையில கொடுத்துட்டு அவங்ககிட்டயும் கொடுத்துட்டியா?
என்னங்க, கல்யாணம்னா 4 இடத்துல போட்டோவை கொடுக்கத்தான் செய்வோம், பொருந்தி வர்ற இடத்துல முடிச்சிடுறோம். நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? உங்க பையனுக்கு பிரமாதமா ஒரு இடத்த நான் முடிச்சு வைக்கிறேன்.
அப்பா, அந்த தங்கவேலு பையன் எல்லா விஷயத்திலும் எனக்கு ஏட்டிக்கு போட்டியா வரான். 8ஆம் கிளாஸ் பாஸ் பண்ணியதுல இருந்து இந்த ஊருக்கு சப் இன்ஸ்பெக்டரா வந்ததுல இருந்து இப்ப இந்த கல்யாணத்துக்கு வரைக்கும் நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. அவன் கல்யாணத்துக்கு முன்னாடி நான் ஒரு கழுத கட்டுல தாலி கட்டி ஆகணும்.
அப்படியா சொல்ற? ஏண்டா இவ்வளவு யாராவது உனக்கு பிடிச்சிருக்கா பாரு. வேண்டாம்டா, கடைசியில வம்பா போயிடும். எல்லாம் உனக்கு சித்தி முறையாடுவானுங்க.
கவுண்டர, நம்ம ஜமீன்தார் பொண்ணு தாயம்மா எப்படி?
அட போயா, அவன் அண்ணக்காவடி பையன்.
என்னதான் லட்ச லட்சமா கையில இருந்தாலும் உங்களுக்குன்னு பரம்பரை கௌரவம் கிடையாதுங்களே. மாடு மேய்ச்ச குடும்பம் தானே ஊர்ல பேசுறாங்க.
டேய்,
இல்ல காசையும் கௌரவத்தையும் ஒன்னா சேர்த்து விட்டலாம்னு பார்த்தேன்.
வாஸ்தவம் தான் ஐயா. காசோட கௌரவத்தையும் மிக்ஸ் பண்ணா நாங்க மாடு மேய்ச்ச பழைய கதை மறந்துடுங்கிற. வணக்கம் மாமா, எல்லாத்தையும் உள்ள கொண்டு போய் வைங்க. மாமா, பொண்ணு கேட்டு தைரியமா அவங்க வீட்டுக்கு வந்தது தப்புதான். என்ன பண்றது, பையன் ஆசைப்பட்டுட்டான்.
தாயம்மா எங்க வீட்டுக்கு மருமகளா வந்தா எங்க மக மாதிரி வச்சு காப்பாத்துவாங்க.
ஆமா மாமா, ஆசைப்பட்டீங்கல்ல, அப்புறம் என்ன, நாள் குறிச்சிரும்.
தாய்மா, அப்பா எங்க?
உள்ள இருக்காரு.
ஐயா வணக்கம்.
அடடே பாப்பா வா தங்கவேலா. ஏப்பா இப்பதான் உனக்கு நம்ம வீட்டுக்குள்ள வழி தெரிஞ்சுதா?
இல்லைங்க, நேரம் இல்லைங்க.
ஏதாயமா தங்கவேலை வந்திருக்கிறேன், மாசம் மாசம் நின்னுட்டு இருக்கிறிய, காப்பி போட்டு கொண்டா.
வேண்டாம். ஏனுங்க தாய்மா கல்யாணம் என்ன அது? நீங்களும் கூட விவரமெல்லாம் பேசுறீங்க. கிளியை வளர்த்து பூனை கையில கொடுக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க, நீங்க புலிகிட்டே கொடுக்குறீங்களே, பிச்சிருவாங்கய்யா. ஆமா, ஊர் உலகத்துல உங்களுக்கு வேற மாப்பிள்ளையே கிடைக்கலையா?
யாரு பாருக்கா சொல்லு. என்னமோ என் பொண்ணுக்கு மாசம் 10 மாப்பிள்ளை கியூல வந்த மாதிரி நான் வேண்டான மாதிரியும் அதே ஒரு மாப்பிள்ளை தங்கவேலு விட்டுவனா சரின்ட்டேன்.
கேட்டா கொடுத்துட வேண்டியதா? ஊர் உலகத்துல ஒரு நாயுமே அவனுக்கு பொண்ணு கொடுக்கல, அதனால இங்க வந்து பொண்ணு கேட்டிருக்காங்க.
தாயம்மா காலை பிடிக்க கூட அவனுக்கு யோகியதை இல்ல. அவனை போய் கையை பிடிக்க வச்சிட்டீங்களே. ஒரு தொழிலாவது உருப்படியா அவங்க செய்யறாங்களே? எல்லாமே ஃப்ராடு. ஏற்கனவே கம்பி என்ன பண்ணுங்க, அன்னைக்கு அவனுக்கு ஜாமீன் கொடுக்கற கூட ஆள் இல்ல. நீங்க பொண்ணை கொடுக்குறேங்கிறீங்க. ச்சே.
தங்கவேலு, நீ இந்த ஜபர்தஸ்தெல்லாம் நிறைஞ்ச பழைய ஜமீன்தாராவே என்ன நினைச்சிட்டு இருக்க. ஆனா ஊருக்குள்ள என்ன சொல்றானுங்க தெரியுமா? பொழைக்க தெரியாம பொழைச்சு வாழ்ந்து கட்ட ஜமீன்தாரன் தான் என் வீட்டுக்கு வழியே சொல்லி விடுறானுங்க. தங்கவேலு, என் லெவலுக்கு கீழே இருக்கிறவன் எப்படா இந்த ஜமீன்தார வீட்டுல போய் பொண்ணு கேட்கறதுன்னு பயந்துகிட்டு அவனு வர மாட்டேங்கிறான். என் லெவல் இருக்கிறவன் எதுக்கடா இந்த தரித்திரம் பிடிச்ச வீட்டுல போய் பொண்ணு எடுக்கிறதுன்னு அவனு வர மாட்டேங்கிறான். இந்த ரேட்ல போயிட்டு இருந்தா எப்பதான் என் பொண்ணு கல்யாணம் நடக்கிறது? அதான் பட்டுன்னு ஒத்துக்கிட்டேன். கலகலன்னு சிரிச்சு பேசினாலும் காலாகாலத்துல கல்யாணம் நடக்கலிங்கிற குறை எனக்கு. நானும் மனுஷன் தாயா. பாரு, உனக்கு பிடிக்காத இடத்துல கல்யாணம் பண்றமேன்னு நாம இருந்துடக்கூடாது, பொண்ணே விடுவேன். தாயமா, கார்ல பெட்ரோல் இருக்குதான்னு பாரு, லயன்ஸ் கிளப்புக்கு வேற போகணும்.
என்ன மாப்பிள,
ஏமாமா இடி சத்தம் மழை சத்தமா தாங்க முடியல. இவனுக்கு தொல்லை பெரும் தொல்லையா இருக்குல்ல.
அது ஒரு கதையே இருக்குது மாப்பிள. அதாவது சீக்கிரமா வச்சுட்டு உள்ள வா, உள்ள வா, மழை நின்று போயிரு, உள்ள வா.
அப்பா
போ. இந்த மாப்பிள்ளை எங்க?
குடி. நான் தான் மாப்பிள.
முக்கியமான மாப்பிள்ளை எங்க?
யார் முக்கியமான மாப்பிள? ஓ, முக்கியமான மாப்பிள வாங்க, கொஞ்சம் முக்குங்க.
அட மாப்பிள்ளைங்க வா வா மாப்பிள்ள. அதே கேளு மாப்பிள்ள, உட்காரு. அதாவது மாப்பிள்ள, நம்ம ஊருக்காரங்க என்ன பண்றாங்க, மழை வராத போது மழை வேணும் மழை வேணும்னு மாறி பாட்டு பாடுறாங்க. மழை வந்தோன்னு என்ன பண்றாங்க, வீட்டுக்குள்ள போய் உட்காந்துக்கிறாங்க. அதனால மழை என்ன பண்ணுது, கோவப்பட்டு போகடான்னு போயிடுது.
அடங்க ஒக்க மக்கா.
அதனால எங்க அப்பா காலத்துல இருந்தே நாங்க என்ன பண்றோம்,
ஓ, ஒப்பங்காலத்துல இருந்து இந்த தொல்லை ஆரம்பமா?
கதையை கேடுற தமாசை, நாங்க என்ன பண்ணுவோம், மழை வள்ளினா பாட்டு பாட மாட்டோம்.
சொல்றீங்க.
மழை வந்ததுன்னு வையே, மழைக்கு thanks சொல்லி பாட்டு பாடுவான். மழை குஷி ஆகி நின்னு விளையாடும்னா. மாப்பிள சித்தப் கிழிஞ்சது போ மாப்பிள.
என்னங்க சித்தப்பா தூக்கலத்துல உளறிட்டேன்.
மணி 5, 5:30 ஆகி போச்சு, விடிய போகுது. நம்ம பொண்ணை கூட்டு போய் ஏதோ தனியா பேசுனீங்களே பேசுங்க. ஒருத்தர் ஒருத்தர் பேசிட்டா தானே எதிர்காலம் நல்லா இருக்கேன்.
வேண்டாம் மாமா, நான் கல்யாணத்துக்கு அப்புறம் மொத்தமா பேசிக்கிறேன். இப்ப ஒரு சின்ன உதவி, தூங்குறதுக்கு மூலையில ஒரு இடம் வேணும்.
என்னங்க மாப்பிள? சிட்டே தள்ளி நிலை மேல ஏறாது.
என்னங்க சாமி?
பாட்டியில கூட்டு போய் நம்ம தேங்காய் கூட படுக்க போய் பாய் கை போட்டு கொடுப்போம்.
சரி
பங்காளி
அவன் எங்காவது பன்னி மேட்டில் தூங்குவான் போ. டேய் போடா போடா. ஏண்டி எப்படி
அப்பாடா.
சரி, பத்திரமா போயிட்டு வாங்க.
போயிட்டு வரேன். அத்தை போயிட்டு வரணுங்க.
மாப்பிளே?
யாருங்க?
வாங்க, பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் கொண்டு விட்டு வந்துடுறேன். வாடா டேய் வாடா.
அட விடுங்க மாமா, நாங்க அப்படியே பொடி நடைய போய்க்கிறோம்.
அட ஆமா மாமா, வயசான காலத்துல நீங்க எதுக்கு மாமா?
டேய் யாரோட வயசாச்சு? நானும் வந்ததுல இருந்து பாக்குற லொல்லு பேசிட்டு இருக்கிறியா? வயசை பத்தி பேசிட்டா கொண்டு போடுவேன்.
சும்மா பேசுறேன் மாமா, நீங்க வாங்க, நீங்க ஏறுங்க.
இப்படி கை தாக்கல ஏத்தி உட்கார வச்சா வயசாகலையாக்கும்.
அட ஏன் பங்காளி?
சரி நியாயமா ஜீப் தள்ளுங்க.
தள்ளுறதா? அதுக்கு தான் கார்ல முன்னாடி ஏறி உட்காந்து நீங்க.
ஆட தாழ்றாடே.
அட இம்ச வந்தாச்சு மாமா.
வாங்க வாங்க வாங்க.
வணக்கம். ஆமா, இவனுங்க எப்ப இங்க வந்தானுங்க?
இவங்க 2 நாளா இங்கதான் சுத்திட்டு இருக்காங்க.
ஏய், ஏண்டா நிச்சயதார்த்த தேதி குறிக்கிறதுக்குள்ள அப்படி என்னடா அவசரம்? இந்த அலை அலையுறீங்க, மானத்தை வாங்குறீங்க. சம்மந்தி, வர 24ஆம் தேதி நாள் நல்லா இருக்கு. அன்னைக்கே நிச்சயதார்த்தத்தை வச்சுக்குவோம். நல்லது கெட்டதை பேசி தீர்த்துக்குவோம். கல்யாண தேதியும் குறிச்சுக்குவோம். என்ன சொல்றீங்க?
ஏப்பா நம்ம ஊர்ல ஒரு பொண்ணு கிடைக்கலையா? தொலை தூரத்துல போய் பிடிச்சிருக்கிற, அதுவும் திண்டுக்கல்ல.
குடும்பம் நல்ல குடும்பம் மாமா. அதான்.
அந்த காலமா இருந்தா கண்ணால செலவெல்லாம் நானே ஏத்துக்கிட்டு ஊரு பூரா பந்தல போட்டு ஜாம் ஜாம் நடத்தி விடுவேன். மாமன் கையில தான் காசு இல்லையாப்பா.
அதுக்கு என்னங்க மாமா, எனக்கே நீங்க தானே கல்யாணம் பண்ணி வச்சீங்க.
அட நீ ஒண்ணு அதை போய் பெருசா பேசிக்கிட்டு.
அடியா சொல்றே.
அடுக்கு பானை 1, 6 அடுக்கு டிஃபன் கரியர் 1, 5 அடுக்கு டிஃபன் கரியர் 1.
என்னடி அடிக்கிட்டே போயிட்டு இருக்க? உனக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பரவாயில்ல போட்டிருக்க. நாம போட்டிருக்கிறது 37,000 ரூபாய். கடைக்காரி நீ யானை வலை சொல்றானோ குதிரை வலை சொல்றானோ,
இதோ பாருங்க, போற இடத்துக்கு பொண்ணும் பொருளுமா போனாதான் காலம் பூரா அவ அங்க கௌரவமா இருக்க முடியும்.
அந்த ஈர வெங்காயமெல்லாம் எங்களுக்கும் தெரியும். கையில காசு இல்ல, அதுல எவ்வளவுமா இருக்கு?
12,000 ரூபா இருக்கு. மீதி பணத்துக்கு what to do daddy?
மீதி பணத்துக்கு என்ன பண்றதுன்னு இங்கிலீஷ்ல கேட்டியாக்கு. ஏன் அதை தமிழ்ல கேட்க மாட்டியா? கையிலேயே காசு இல்ல, உனக்கு ஒரு இங்கிலீஷ் எட்டி உதச்சனா தெரியும்.
அப்பா,
ஏமா
இந்த வெள்ளி கப்பெல்லாம் வித்துட்டு கல்யாணத்துக்கு பாத்திரம் வாங்கிடலாம்ப்பா.
என்னம்மா அர்த்தம் இல்லாத போனா இருக்க?
ஏ, அதுல என்ன தப்பு இருக்கு? நீங்க 25 வருஷமா ஆசையா வச்சிருந்த ஜீப்ப என் கல்யாணத்துக்காக விக்கலையா? நான் ஒண்ணு கேக்குறேன், உண்மைய சொல்லுங்க. நீங்க அதை எப்போவாவது ஒரு பொருளா நினைச்சதுண்டா? அப்படி இருக்கும்போது என் கல்யாணத்துக்காக நான் வாங்கின கப்பை விக்கிறதுல என்ன தப்பு இருக்கு?
இதை பாருமா, விற்கிறது வாங்குறது இதுல எல்லாம் சென்டிமெண்ட்டும் கிடையாது, மண்ணாங்கட்டியும் கிடையாது. வாங்கின பொருளை விற்கலாம், அதுவே நேரம் வந்தா வித்த பொருளை வாங்கலாம். ஆனா இதெல்லாம் நீ விலை கொடுத்து வாங்கினது இல்லம்மா. சின்ன வயசுல இருந்து விளையாட்டு திறமை கிடைச்ச மரியாதை. வீட்டுல இருக்கிற மரியாதையை கொண்டு போய் விற்கணுமான்னு பாக்குறேன், அப்புறம் உன் இஷ்டம்.
எனக்கு கிடைச்ச மரியாதை போறத பத்தி எனக்கு கவலை இல்லப்பா. ஆனா உங்களுக்கு இருக்கிற மரியாதை அப்படியே இருக்கணும். கையில காசு இல்லாம இருக்கிற பொருளையும் விக்காம வீட்டுல ஒரு காரியம் பண்ணணும்னா இதெல்லாம் நடக்கிற காரியமாப்பா?
கல்யாணே, உங்க நைனாவோட உண்மையான மரியாதை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நேரம் பார்த்து நெத்தி அடி அடிச்சிட்டேன். ஏண்டி வித்தலாமா? நீ ரெடியா இருப்பியே?
ஆமாங்க, அவ சொல்றது நியாயம்தான். புருஷன் வீட்டுக்கு போய் சமைச்சு போட போறா. அடுப்படியில இருக்கிறவளுக்கு இந்த ஸ்போர்ட்ஸ் கப்பெல்லாம் எதுக்கு? வீட்டை அடைச்சிட்டு கிடக்கு, முதல்ல வித்துருங்க.
வீட்டை அடைச்சிட்டு இருக்கிறேன்னா குண்டு உன்னை தான் விற்கணும். விற்கிறேன்னு முடிவு பண்ணிட்டீங்க, பாலிஷ் போட்டு வைங்க. 10-5 கூட கொடுப்பாங்க.
பாத்திர பண்டம் நகை நட்டு விஷயமெல்லாம் சொன்னேன். பண விஷயத்துல தான் ரொம்ப கராரா இருக்காரு. எனக்கே தர்ம சங்கடமா போச்சு. அந்த 2 லட்சம் ரூபாய் பணத்தை ரொக்கத்தை கல்யாணத்துக்கு முன்னாடியே கொடுத்தா சௌரியமா இருக்குன்னு சொல்றாரு.
என்னங்க, என் வீட்டுக்கார நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த மாப்பிள்ளை வீட்டுல சொல்லி ஏதாவது சரி பண்ணுங்க.
என்ன அவன் காலில் ஒழுங்கு சொல்றியா? போய் ஏ கொடுக்க மாட்டேனா? ஏ பறக்குறீங்க? பூமியை விலை பேசியிருக்கேன், கொடுத்துற.
அப்பா, பூமியை வித்துதான் கல்யாணம் பண்ணணும்னா எனக்கு இந்த கல்யாணமே வேண்டாம்.
எது கல்யாணம் வேண்டாம்? பைத்தியக்காரியா இருக்காள. ஏமா, அவங்க அப்பா கல்யாணங்கிற பேர்ல பெத்து வளர்த்த ஆம்பளை பையனையே விலை பேசிட்டு இருக்கா. என் பொண்ணு கல்யாணத்துக்காக பூமியை விலை பேசுறது ஒண்ணு தப்பு இல்லம்மா.
அவர் பூமியை வித்துட்டாரு. ஆனா கிரயம் பண்ணவங்க மொத்த பணத்துக்கு 2 மாசம் ஆகுங்கிறாங்க. இப்ப கல்யாணம் நடக்கட்டும், பணம் வந்த உடனே நானே பைசல் பண்றேன். கவுண்டர, நீங்க மனசு வச்சாதான்.
இத பாரியா, மனச வச்சா பேங்க்ல காசு கொடுக்க மாட்டான், பொண்ணை வச்சா கொடுப்பான், இல்ல பூமியை வச்சா கொடுப்பான். இங்க பார், நான் காசு விஷயத்துல ரொம்ப கராரா இருப்பேன்.
என்னங்க நீங்க, பணம் எங்க போயிட போகுது? முதல்ல கல்யாணம் நடக்கட்டும், அப்புறம் பணத்தை வாங்கிடலாமே.
அடி போடி போக்கத்தவள, கல்யாணத்துக்கு முன்னாலே இந்த சொதப் சொதப்புறான், அப்புறமா என்ன பண்ண மாட்டான்? இத பாரியா, பொண்ணு வீட்டை விட்டு போயிட்டாளேன்னு அந்த ஆளு சந்தோஷமா இருப்பான், பொண்டாட்டி வீட்டுக்கு வந்துட்டாளேன்னு என் மகன் சந்தோஷமா இருப்பான். நடுவுல நான் தான் மாட்டிட்டு முழிப்பேன்.
அப்பா பாவம் பா, அவங்கள பத்திரிக்கை அடிச்சு எல்லாரையும் கூப்பிட்டு இருப்பாங்கல்லப்பா.
அவங்க பத்திரிகை அடிச்சு கொடுத்தாங்க, நான் என்ன மைக் செட் வச்சா கூப்பிட்டான், ஓங்கி விட்டேன்னா. யோ, கல்யாணத்துக்கு முன்னாலேயே உனக்கு பேசின புரோக்கர் கமிஷனை கொடுத்தனா இல்லையா?
நான் இல்லைன்னு சொல்லலையே
அதே மாதிரி கல்யாணத்துக்கு ஒரு நாள் முன்னாடி நான் கேட்ட 2 லட்சம் ரூபாயோட நீ இங்க வந்து இறங்கணும். அப்பத்தான் சொந்த பந்தங்களோட நான் பஸ் ஏறுவேன்.
கவுண்டர.
இப்போதைக்கு நீ பஸ் ஏறு.